Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கும் நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி நான் சொல்லியிருந்தேன் கொடைக்கானல் போனேன்னு, குளிர் ஒத்துக்கலை போல இருக்குது, வீக்கான பாடி, கொஞ்சம் உடம்பு சரியாமல் போயிட்டு அதனால் வீடியோ போட முடியலை. ஸோ லேட்டாக வந்திருக்கும், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் வீடியோக்காக சில பேர் வெயிட் பண்ணியிருப்பீங்க, அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க, வந்திருக்காது. ஸோ I am very sorry, நான் இன்ஃபார்ம் கூட பண்ணலை. இப்போது இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டில் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குக்கும் seth Rollinsக்கும் WWE வந்து ஒரு பயங்கரமான ஒரு மேட்சை நடத்தியிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த மேட்ச்சை இந்த அளவுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த மேட்சை பற்றி நான் இதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இது ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கேஜை விட்டு வெளியே வந்தாலே வெற்றி தான். ஒன்று பிட்ஃபால் பண்ணி வின் பண்ணலாம், அல்லது ரோலப் பண்ணி வின் பண்ணலாம், ஏதாவது வெப்பன் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி எடுத்து அட்டாக் பண்ணலாம், அல்லது இந்த கேஜை விட்டவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வெளியே வந்தால் கூட வெற்றியாளர்னு. அதே மாதிரி இந்த மேட்ச்சில் seth Rollinsஐ வந்து Roman Reigns வந்து காலை பிடிச்சி கீழே தள்ளியிருப்பார். Roman Reigns எதுக்காக வந்து காலை பிடிச்சி தள்ளியிருப்பார்னா seth Rollinsஐ அட்டாக் பண்ணதுக்காக. ஆனால் அதுவே சாதகமாக போயிருச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் போதும் சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான அடுத்தடுத்த கட்ட ஃபியூடை கொண்டு போவேன். ஏன்னா நான் seth Rollins கிட்ட தோக்காமல் இருந்தேன். அன்றைக்கி தோக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து Roman Reigns தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து சிஎம் பாங்கு கூடயும் seth Rollins கூடயும் ட்ரிபிள் த்ரெட்டாக ஃபியூட் போகிறதுக்கான ஒரு ஏதுவான வாய்ப்பாக இருந்தது. WWE பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் பண்ணாங்க. seth Rollins எப்படி அவருடைய ஃபினிஷரை ராயல் ரம்பிள போட்டு ரோமன் ரெயின்ஸை இத்தனை நாள் வராமல் வச்சாரோ அதே ஃபினிஷர் க்ளோஸ் டைமை பார்த்தீங்கன்னா seth Rollinsக்கே திருப்பி போட்டிருப்பாரு. ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அடுத்தவங்களுடைய ஃபினிஷரை காப்பி பண்ணி போட மாட்டார். யோ ஸ்பியரே காப்பி தாயா அப்படின்னு சொல்லுவீங்க, நான் அப்படி சொல்லலை. அவர் போடுறது சூப்பர்மேன் பஞ்ச் ஸ்பியர், இது அவருடைய சிக்னேச்சர் ஃபினிஷர். ஆனால் அடுத்தவங்களுடைய ஃபினிஷரை அதிகமாக போட மாட்டார். ஆனால் இன்றைக்கி தான் பிரதரான seth Rollinsோட ஃபினிஷரை அவர் திருப்பி போட்டது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பல பேரை ஷாக்கிங் ஆச்சு. ஆக்சுவலி இந்த ஃபினிஷருக்கு காரணம் வந்து அன்னைக்கு seth Rollins வந்து ராயல் ரம்பிள் விட்டு எலிமினேட் பண்ணோன்னே ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணி அவரோட மண்டையை உடச்சி இந்த நாள் பார்த்தீங்கன்னா வராமல் இருந்தார்ல, அதுக்காக ஸ்டோரியை இப்படி டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்த ஒரு ஸ்டோரி போதும். அதாவது seth Rollinsஐ வெளியே ஏற்றி அந்த மேட்ச்சில் சிஎம் பாங்கை வெற்றி பெற்றதுனால இதை ஸ்டோரி டெவலப் பண்ணிங்க, சிஎம் பாங்கை ஆட் பண்ணி இந்த மேட்சை ட்ரிபிள் த்ரெட்டாக கொண்டு போகலான்னு. ஆனால் WWE வந்து அத்தோட நிறுத்தலை, சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு கமர்ஷியலான ஒரு சண்டை இருக்கிற மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு விதத்துலேயும் கொண்டு போனாங்க. அது உண்மையிலேயே நல்லா இருந்தது. அதாவது இப்போ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மேட்சை ட்ரிபிள் த்ரெட்டாக கொண்டு போயிடலாம், சிஎம் பாங்க் கடுப்பில் இருக்காருன்னு. ஆனால் சிஎம் பாங்க் அடிபட்டு கிடக்கிறார்ல, அவரை வந்து நம்ம பால் ஹேமன் ஏக்கமாக பார்த்தீங்கன்னா பங்கு உனக்கு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டு பேசார். ஏன்னா அவருக்கு ஃப்ரெண்டு, ஸோ எல்லாமே சிஎம் பாங்க் அப்படி தான் பால் ஹேமன் இருக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து இதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. ஸோ அந்த ஸ்மைல் உண்மையிலேயே நல்லா இருந்துங்க. அப்படியே பால் ஹேமனை போவார், சிஎம் பாங்கை பார்ப்பார், கடுப்பாகி அப்படி சிரிப்பார். அதாவது நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், நான் seth Rollins தான் அட்டாக் பண்ண வந்தேன், பட் இருந்தாலும் உனக்கு சிஎம் பாங்க் அடிபட்டுட்டு கிடக்கிறத பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது, ஏக்கமாக இருக்குல்ல அப்படின்னு பார்த்துட்டு ஒரு சிரிச்சிருப்பார் பாருங்களேன். அதாவது சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பாண்டிங் நல்ல பாண்டிங் தான், ஃப்ரெண்ட்ஷிப்பான பாண்டிங் தான். ஆனால் எப்படி தான் கூட இருக்கிற பால் ஹேமன் வந்து சிஎம் பாங் மேலே இப்படி தன்னை விட அதிகமாக பாசம் காட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் ரோமனுக்கு வந்துடுச்சு. அதை பார்த்து கடுப்பான Roman Reigns பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கை அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ இது அடுத்த கட்ட லெவலுக்கு போயிருச்சு. நான் சொன்னது அன்றைக்கி வந்து சிஎம் பாங்க் அட்டாக் பண்ணியிருக்கவே வேண்டாம். அப்படி அட்டாக் பண்ணணும்னா அதுக்கு ரீசனபிளான ஒரு விஷயம் வேணும். அட்டாக் பண்ணாட்டாலும் ஃபியூடை நல்லா கொண்டு போகலாம். ஏன்னா அவருடைய ஆப்பனண்டான seth Rollins வெளியே எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க, அப்படியே கொண்டு போகலாம். ஆனால் சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் தனிப்பட்ட விதத்தில் கருத்து ஏற்படணும், அதுவும் பால் ஹேமன் மூலியமாக கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ண டபிள்யூ பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கும் பால் ஹேமனும் அப்படி ஒரு அந்யுன்யமான இதில் இருக்கிற மாதிரியும், அதை பார்த்து கடுப்பான Roman Reigns அவர் அட்டாக் பண்ணுற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. இதில் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பண்ண விஷயம் யாராலுமே மறக்க முடியல. அப்படியே முகத்தில் சோகம், அப்படியே ஒரு பவ்யம். அண்ட் ரோமன் ரெயின்ஸுக்கு தான் வந்து ஒரு ட்ரைபல் சீஃபாகவும் இருக்கணும், சிஎம் பாங்குக்கு தான் ஒரு நண்பனாகவும் அட்வொகேட்டாகவும் இருக்கணும். அது எப்படி அப்படிங்கிறது அவருக்கு தெரில. அந்த பார்வையை பார்த்தீங்களா, ரோமனை பார்த்து ஒரு பயத்தோடு பார்த்துருப்பாரு. என்ன ரோமன் இப்படி பண்ணிட்டேன்? ஏன்னா அவர் ரோமனுக்கு நல்லாவே தெரியும் சிஎம் பாங்குக்கும் பால் ஹேமனுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குதுன்னு. பட் அதை தெரிஞ்சும் அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அப்போ பால் ஹேமனுடைய அந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருந்திருக்கும். காய்ஸ், இதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டோரியில் பல விதமான சேஞ்சஸ்கள் ஏற்படும். Roman Reigns பார்த்தீங்கன்னா இப்போ பால் ஹேமனுடைய காயான சிஎம் பாங்கையும் அட்டாக் பண்ணிட்டாரு. ஒரு ஸ்மாக்டவுனில் என் கூடயே வந்துறியா அப்படின்னு கேட்கும்போது பால் ஹேமன் நான் வந்துடுறேன் அப்படின்னு சிஎம் பாங்கை பார்த்துலாம் பேசியிருப்பாரு. இப்போ Roman Reigns இப்படி அட்டாக் பண்ணுறதை பார்த்து உண்மையிலேயே ஷாக்கிங்காகவும் ஆயிருக்காரு. இதுக்கப்புறமா Roman Reigns and CM Punk Seth Rollins ஸ்டோரியில் ஒரு முக்கியமான பங்கை பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வகிக்க போகிறாரு. அது எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பொதுவாகவே seth Rollins நம்ம எல்லாருமே எப்படி கூப்பிடுவோம்? செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் அப்படின்னு கூப்பிடுவோம், கரெக்ட் தானே? பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த நேமை வந்து 2022க்கு அப்புறமா தான் யூஸ் பண்ணாங்க. நார்மலாக seth Rollins பேரே seth Rollins தான் டபிள்யூபியில் இருந்தது. ஆனால் அந்த ஃப்ரீக்கின் அப்படிங்கிறது அவரோட கேரக்டர் கிட்ட மாதிரி ஃப்ரீக்கின் அப்படின்னு சொல்லிட்டு எது செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரியில் பேசுகிறவங்க, டபிள்யூ இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்கெல்லாம் செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நம்மளாம் seth Rollins seth Rollins அப்படிங்கிற அந்த பழைய பேர்லேயே தான் இருந்தோம். இப்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வந்து seth Rollins பேரை பழையபடி seth Rollins அப்படின்னு மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் இருந்ததுல, அதை அப்படியே மாற்றி seth Rollins மாற்றிட்டாரு.
அந்த ஃப்ரீக்கிங்ஸ் அப்படிங்கிறது நல்லா இல்லை. ஃப்ரீக்கிங்கிறது ஃப்ரீக்கிங்னா ஒரு எப்படி சொல்ல ஃப்ரீக்கான ஆளுன்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட லெவல். ஸோ அது தேவையில்லை, அதனால் seth Rollins மாற்றிட்டாங்க போல இருக்குது. அதே மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோடைய பேரை பார்த்தீங்கன்னா டர்டி டாமினிக் மிஸ்டீரியோ அப்படின்னு வச்சுருந்தாங்க. பிரான்சன் ரீடோட பேரை பிக் பிரான்சன் ரீடுன்னு வச்சுருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பழையபடி மாற்றிட்டாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச NXTயில் பார்த்தீங்கன்னா பேடல் கிரவுண்டில் NXT சாம்பியன்ஷிப்புக்காக ஜூலியாவும் ஸ்டெஃபினி வால்கரும் மோதிருந்தாங்க. இந்த மேட்சுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஜூலியாவுக்கு வந்து ஒரு சில இன்ஜுரிஸ் இருக்குது, அவங்க ரெஸ்ட் எடுக்க போகணும். ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் ஜூலியா தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அதுதான் நடந்தது. ஜூலியா இந்த மேட்ச்சில் தோத்துட்டாங்க. ஸ்டெஃப்னி வாக்கர் பார்த்தீங்கன்னா ஃபைனலி டபுள் சாம்பியன் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க வந்து WWEக்கு வந்து ஒரு 3 மாதம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே NXT North American champion and NXT champion இரண்டு டைட்டில் பார்த்தீங்கன்னா தான் வசம் வச்சுருக்கிறாங்க. NXT woman டிவிஷன்லேயே முதல் முதலாக இரண்டு டைட்டில் வச்சுக்கிட்ட முதல் ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் தான். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதாவது NXTக்குள்ளேயே நான் சொல்கிறேன், மெயின் ராஸ்டரை சேர்க்காம. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெஃப் அண்ட் மேத்தாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக அவங்களுடைய NXT tag team title fan Nathan Frazer மற்றும் எக்ஸனை எதிர்த்து மோதி வின் பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓபா ஃபெமியும் அவருடைய NXT சாம்பியன்ஷிப்பை மோஸ்ட் அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணி NXT சாம்பியன்ஷிப்பையும் சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் பண்ணிட்டாரு. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ஷாக்கிங்காக வந்திருப்பார். கோடி ரோட்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருடைய கண் காயம் இன்னும் ஆறாமல் இருக்குது, கருத்து போயிருக்குது. அதுக்கு காரணம் டிராவிஸ் ஸ்காட்னு சொல்லியிருப்பார். டிராவிஸ் ஸ்காட் கூட தான் கூடிய சீக்கிரம் மோத போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார் மென்ஷன் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் ஜான்சனா கிட்ட நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும், அந்த ரிங் ரோப்புக்குள்ளே பேசணும், அதனால் ஜான்சனா வந்து நெக்ஸ்ட் வீக் என்கிட்ட வரணும், அவனுக்கு நான் வந்து தக்க பதிலடி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் seth Rollins மற்றும் Cody Rhodes மற்றும் ஜான்சனா ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேச போகிறாங்க. இது ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கிங் மூமெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டாவை எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு காது அடைச்சிருக்குது, மூக்கு சளி அப்படி இருக்குது, தொண்டையெல்லாம் கெட்டி இருக்குது. ஸோ எப்படி சொல்ல, டூர் வந்து நானாக போகல, எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லோரும் போனாங்க. நான் கூட மண்டே நைட்டாக ரிவ்யூ போடணும் அப்படிலாம் இருந்ததுனால தான் நான் போகக்கூடாது முடிவு பண்ணேன். பட் இருந்தாலும் சரி போவோம், அங்கே போய் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ரா ரிவ்யூலாம் போடலான்னு பார்த்துருப்பேன். இந்த வாரம் ரா ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, 6 நிமிடம் தான் இருந்திருக்கும். ஏன் அவ்வளோ ஷார்ட்டாக போட்டேன்னா, முக்கியமாக அவங்க பேசின விஷயத்தை நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டேன், மேட்சஸை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டேன். பேக் ஸ்டேஜில் நிறைய ப்ரொமோஷன் நான் கட் பண்ணிட்டேன், என்ன பேசினாங்க அப்படிங்கிறதுலாம். ஏன்னா வந்து நெட்டு டவர் கிடைக்கல கொடைக்கானலில், மேலே தான் கிடச்சிது, ஹீல்ஸில் போகும்போது கிடைக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ண முடியலை, அதனால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுக்கப்புறமா வழக்கம் போல் வீடியோஸ் வரும். கண்டிப்பாக wrestlemania டைமில் நான் உங்களை வந்து வீடியோ இல்லாமல் ஏமாற்ற மாட்டேன். இப்போ ஒரு நாளாக நிறைய அப்டேட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்காக மன்னிச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டை ரெஸ்லிங் கிங் தமிழில் நீங்கள் இனிமேல் வழக்கம் போல் தொடர்ந்து பார்க்கலாம். And more videos subscribe to wrestling king Tamil. அடுத்த வீடியோவில் நான் உங்களை